பர்கூரில் தமிழ்நாடு வெற்றி கழகம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் மாற்றுக் கட்சியினர் இணைப்பு விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் தமிழ்நாடு வெற்றி கழகம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் மாற்றுக் கட்சியினர் இணைப்பு விழா நடைபெற்றது. பர்கூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தொண்டரணி தலைவர் முரளி விஜய் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் கட்சியைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றிருந்தனர். முன்னதாக பர்கூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருந்து ஊர்வலமாக நடந்து வந்து பர்கூர் பேருந்து நிலையம் எதிரே தவெக கட்சியின் கொடியேற்ற விழா நடைபெற்றது. பின்னர் பேருந்து நிலையம் எதிரே உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற விழாவில் இருநூறுக்கும் மேற்பட்ட ஏழை பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. பின்னர் மாற்றுக் கட்சியை சேர்ந்த நூறுக்கும் மேற்பட்டோர் தவெகவில் இணையும் விழா நடைபெற்றது. பின்னர் பேசிய கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தொண்டரணி தலைவர் முரளி விஜய், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதி விஜய் அவர்களை முதல்வர் ஆக்குவது மட்டுமே ஒரே குறிக்கோள், அதற்காக நாம் அனைவரும் பாடுபட வேண்டும் என பேசினார். இந்நிகழ்ச்சிக்கு கட்சி பிரமுகர்கள், தொண்டர்கள், பொதுமக்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றிருந்தனர்.